Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து அதிகமாக நம்ம ஜாதக ரீதியாக கருத்துக்கள், ஜோதிட விஷயங்கள், ஆன்மீக கருத்துக்கள் அப்படி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் வரும் ஆவணி மாதம் பலன்கள் 12 ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், பொதுவாக பார்க்கலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆவணி மாதம் இன்னும் நல்ல நல்ல பலத்தை தரப்போகிறார். தனுசு ராசிக்கு 10ல் கேது, 4ல் ராகு, ராகு கேது நல்ல பலத்தை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். சனி 3ல் உட்காந்துருக்கார். கொஞ்சம் தைரியத்தை குறைச்ச மாதிரி தெரியும், இருந்தாலும் நீங்கள் தைரியமாக செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பலப்படுத்திக்கணும். உங்கள் கூட உள்ளவங்க தைரியமாக இருந்தாங்கன்னா நீங்கள் தைரியமாக இருப்பீங்க. உங்கள் கூட உள்ளவங்க சோம்பேறியாக இருந்தாங்கன்னா நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க, சரிங்களா? அதனால் உங்களுடைய பழக்க வழக்கத்தை மாற்றுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பழக்க வழக்கத்தை மாற்றினாலே வாழ்க்கை சிறப்பாயிடும். அதே போல் குடும்ப ரீதியான விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நல்லதே நடக்கும், பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக கணவன் மனைவி உறவு ரொம்ப வலுப்படும். இதுக்கு முன்னாடி பிரிஞ்சிருந்தவங்க, பிரச்சனை இருந்துச்சு, கொஞ்சம் தகராறு, ஒரு இது குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை கிடையாதுன்னா கண்டிப்பாக அதில் ஒற்றுமையாக போயிருப்பீங்க, ஒற்றுமை நிகழும். ஏன்னா 2.5 சனி 3க்கு போயிட்டார். அதேமாதிரி ராகு கேது, ராகு வந்து நல்ல நல்ல சஞ்சாரமான பலத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள், படிப்பு படித்தவங்க, டாக்டராக இருக்கீங்க, ஒரு மருந்து துறையில் இருக்கோம், ஒரு மெடிசன்ஸு இந்த ஆராய்ச்சி துறையில் இருக்கோம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்தையுமே இந்த ஆவணி மாதம் நல்லா அற்புதமான பலத்தை தரப்போகிறது. இல்லை அதுக்கு இன்னொரு படிப்பு படிச்சுட்டு அங்கே வேலைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை ப்ரைவேட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ப்ரொமோஷன் போட மாட்டாங்க, அதாவது போஸ்டிங் போடலை வரல அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு போஸ்டிங் ஒரு மாதமாக போடுவாங்க. அது மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி ஒரு மாதமாக வரும். அதே மாதிரி தொழிலில் வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக உங்களுக்கு பலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புதுமுயற்சி எடுக்கிறது, இடம் நிலம் சார்ந்த விஷயங்களை வாங்குறது, அது மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி தங்க நகை வைத்துக் கொள்பவர்கள் இந்த தனுசு ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா நகை சார்ந்த விஷயங்கள், நகை கடை வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களாம் நல்லா இருக்கும். அதுமாதிரி ஜவுளி கடை வச்சிருக்கவங்க அந்த மாதிரி வியாபாரம்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும் இந்த ஆவணி மாதத்தில். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு சஞ்சாரமான நல்லா சாதகமான சூழ்நிலை இருக்காரு. செவ்வாய் அதை விட பலமாக உட்காந்துருக்காரு. சூரியன் நல்ல ஒரு பலத்தை தந்து கொண்டிருக்கிறார். அதனால அப்பா வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரும். அம்மா வழி நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். நீங்கள் அப்பா வழி ஒரு தொழில் கூட செஞ்சுட்டு இருக்கலாம், கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாம். இல்லை அப்பாவுடைய சில பேர் அப்பாவுடைய வேலையை நீங்கள் போஸ்டிங் வாங்கிக்கலாம். அந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாதமாக, நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கும் மாதமாகவும், குடும்ப ஒற்றுமையுடன் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை பார்ப்போம். மகர ராசிக்காரர் ஏன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை ஏற்கனவே குரு நேரடியாக பார்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கு குரு பார்வை செய்து கொண்டிருக்கிறார் மகர ராசிக்கு. அப்போ மகர ராசிக்கு குரு பார்வை உண்டு, குரு பலம் உண்டு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டுக்கு பலம் ஜாஸ்தின்னு சொல்லுவோம். அப்போ குரு உங்கள் வீடு உங்கள் ராசி பார்க்குறாரு மகர ராசிக்கு. மகர ராசிக்கு அப்போ அற்புதமான நேரம் தான். ஏன்னா ஏழை சனியாக இருந்தாலும் ஏழை சனி முடிய போகிற கட்டம், பாதச்சனியில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் அத்தனையும் குறைஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு அடியும் ரொம்ப சிறப்பான இடத்துல அடி எடுத்து வைப்பீங்க. உங்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். அது ஒரு முயற்சியாக உங்களுக்கு கருதப்படுகிறது. அப்போ நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அது முன்னேற்றமான பாதை தான் வழிவகுக்கும். குடும்ப ஒற்றுமையோ கல்வியிலையோ கல்வியில சிறந்து விளங்குவீங்க. தொழிலாக அதை விட சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கு கல்விங்கிறத விட தொழில் கல்வி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப முன்னேற்றம் கிடைக்கும். அதுமாதிரி அந்நிய நாட்டு வேலை, வெளிநாட்டில் போய் வேலை செய்வீங்க. ஒரு கப்பலில் வேலை செய்கிறவங்க, வருடாந்திர வேலைகள், கப்பலில் போய் வேலை செய்கிறது, அந்த மாதிரி வேலை செய்வதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து நல்ல பலத்தை தரும். அது மாதிரி அதில் ஒரு ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே ஒரு 20,000 சம்பளத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒரு 50,000 சம்பளம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது, ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்க, சம்பளம் உயர்வு தரமாட்டாங்க அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் சம்பள உயர்வு பெறும். பென்ஷன் கிடைக்கல, பென்ஷன் வரும். அது மாதிரி உங்களுக்கு அரசாங்க வழியில் நல்ல ஒரு நட்பு, உங்களுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு நட்புறவு ஏற்படும். அதே போல் அரசியல்வாதிகள், அதாவது அரசியல் வந்து இப்போ ஒரு பெரிய பொசிஷனில் உள்ளவங்க உங்களுக்கு அதிக பழக்கமாக வருவார்கள். அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. இல்லை நீங்களே ஏற்கனவே ஒரு அரசியலில் இருக்கீங்க, ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பதவியை தேடி வர்றதோ, இல்லை புகழ் தேடி வர்றதோ, இல்லை செல்வாக்கு தேடி உயர்வோ எல்லாமே உங்களுக்கு வரும். அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் நல்ல பேர் எடுப்பீங்க. அதனால் உங்களுக்கு கௌரவம் கைகூடும், கௌரவம் அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், பிரச்சனை கிடையாது. குடும்பமும் சிறப்பாக இருக்கும், ரொம்ப செழிப்பாக இருக்கும். இதற்கு முன்னாடி இருந்த உங்கள் பேச்சை வந்து பிள்ளைங்க கேட்காம இருந்தாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் இதுக்கப்புறம் அப்படி வராது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு நட்புறவு ஏற்படும். அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறவு ஏற்படும். அதே போல் சனி உங்களுக்கு நல்லா சாதகமான பலத்தை தராரு அப்படிங்கிறதால இப்போ உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயமும் அதுமாரி உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு குடும்பத்தில் வச்சு அது உடல் ரீதியான பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கும். இதெல்லாம் இதுக்கப்புறம் அகலும். ஒரு மாத்திரை சாப்பிட்டு விடுங்க, உடம்புல ஒரு பிரச்சனை, சுகர் இருந்துச்சு, ஒரு ப்ரெஷர் வந்துகிட்டு இருந்துச்சு, ஏதோ ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரும். சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி உடல் ரீதியான பிரச்சனையும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இதற்கப்புறம் அந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு முடிவு வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் இந்த ஆவணி மாதம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் அடியெடுத்து வைத்தாலும் நல்ல விஷயத்தில் அது உங்களுக்கு சிறப்பான பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை பார்க்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். ஆனால் குடும்பத்தில் அது கிடையாது. உங்கள் உடம்பை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல நேரம் தான். உங்களுக்கு ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் குடும்பத்தில் சில விஷயங்கள் சில பேர் கூட கருத்து வேறுபாடு இருக்கலாம். மனைவி கூட இருக்கலாம், இல்லைன்னா அப்பா அம்மா கூட இருக்கலாம், இல்லைன்னா பிள்ளைகள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கலாம், இல்லை உற்றார் உறவினர்கள், இல்லைன்னா பக்கத்து வீட்டார்கள், அண்டை வீட்டார் விஷயத்தில் வந்து வச்சு பிரச்சனை இருக்கலாம். அதை நீங்கள் சுமூகமாக போகணும்னு நினச்சி ஒரு விஷயத்தில் இறங்கிங்கன்னா அது சுமூகமாக மாறும். பிரச்சனை வளர்த்துட்டு போனீங்கன்னா பிரச்சனை வளர்த்துக்கிட்டே இருக்கும். அதை முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிச்சிடலாம். இந்த ஆவணி மாதத்தில் வந்து பிரச்சனை முடியும் மாதமாக உங்களுக்கு வரும் இந்த ஆவணி மாதம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஜென்மச்சனியாக இருந்தாலும் பெருசாக ஒன்றும் தாக்கம் அப்படிங்கிறது கிடையாது. உடம்புல உள்ள பிரச்சனை அத்தனையும் அகலும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அகலும். அகலும்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த போல விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அகலும். நல்லா முரண்பாடாக இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை அகலாது. அதே போல் அவங்களுக்கு குரு நல்லா சாதகமான பலத்தில் கேந்திர பலம் பெற்று இருக்கிறதால பொருளாதார சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜென்மச்சனியாக இருந்தாலும் பொருளாதார சார்ந்த விஷயத்துல பிரச்சனை கிடையாது இந்த ஆவணி மாதத்தில். அப்போ உங்களுக்கு இந்த ஆவணி மாதங்கிறது ஒரு நல்ல மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதுமாதிரி கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அதுமாதிரி இந்த டீச்சிங் லைனில் இருக்கவங்க, இந்த அக்ரி லைனில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாதமாக அமையும் இந்த ஆவணி மாதம். அதே போல் இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களால் மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். சரிங்களா? நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுங்க. பொருள் உதவி, பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இதில் ஒரு உதவி செய்வீங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையும் என்பது சந்தேகமே கிடையாது. குடும்பம், மனம் சார்ந்த விஷயங்கள், மனத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜென்ம சனிங்கிறதால டக்கு டக்குன்னு மன சிந்தனை ஒன்று மாறிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதிகமாக அடுத்தவங்கள்ட்ட பேச்சை குறைச்சிக்கணும். அதிகமாக பேசுறதை தவிருங்க. உடம்புல அதிகமாக கவனம் செலுத்துங்க. சரிங்களா? அதனால் பெருசாக உங்களுக்கு பெரிய வீண் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அப்படியே பிரச்சனை இதெல்லாம் இப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு மாதமாகும். நிதானத்துடன் செய்தீங்கன்னா அந்த வேலை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு பக்கம் ஏழரை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது.
ராகு என்ன ஜென்மத்தில் இருக்கார், உங்களுக்கு முக்கியமான கிரகம் பலம் இல்லாமல் இருக்குது, ரைட்டு. இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் விடை கிடைக்கும் மாதமாக வரும். நான் முழுமையாக கிடையாது. இதற்கு முன்னாடி ஒரு 10 வருஷமாக ஒரு விஷயத்தில் போராடிட்டு இருந்தோம், அது கொஞ்சம் நல்லது நடக்கிற மாதிரி தெரியும். சரிங்களா? ரொம்ப நாள் போராடிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லது நடக்கிற மாதிரி தெரியும். மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாக பிரார்த்தனை நீங்கள் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். குலதெய்வ வழிபாடு, மற்ற தெய்வத்தை வணங்குறீங்களோ இல்லையோ, குலதெய்வத்தை ரொம்ப வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பலன் உண்டு. குலதெய்வத்தை வணங்குங்க. அதுமாதிரி முன்னோர்களிடம் அதிகமாக அன்பு செலுத்துங்கள். அதிகமாக அவங்களை விரோதிக்க வேண்டாம், சண்டை சச்சரவோட பயன்படுத்த வேண்டாம். அப்பா அம்மா கிட்ட சண்டை பிடிக்கிறது, தாத்தா பாட்டிக்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் எதிர்நீச்சல் போட்டு தான் செய்யணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த எதிர்நீச்சல் இப்போ ஆவணி மாதங்கிறது கொஞ்சம் குறையும். அதனால் இந்த ஆவணி மாதம் மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான பலத்தை தருது தான் அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு வருடாந்திர கிரகம் எல்லாமே கெட்டு போயிருந்தாலும் சூரியன் சாதகமான சூழ்நிலையில் இருக்காரு. மாதகரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் மாத கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தர்றதால உங்களுக்கு இப்படி சில விஷயங்கள் அப்படியே நல்லது நடக்கும், திருப்பி கொஞ்சம் கெட்டது வரும், இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு நீங்கள் ஒரே மாதிரி ஒரே சரத்துடன் ஒரே நிலைத்த தன்மையுடன் இருக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக வரப்போகிறது. ஏன்னா நல்லது நடக்கும் மாதமாக வரப்போகிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதனால் தொழிலை ஒரு அடி எடுத்து வைக்கிறது, தொழிலை கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்க முடியாது. இருந்தாலும் ஒரு கூலி தொழில் கூட சரி சிறப்பாக அமையலைங்க. இதுக்கு முன்னாடி அங்கே பிரச்சனை போயிடுச்சு, அங்கே எத்தனை கடைக்கு போனாலும் அங்கே பிரச்சனை வந்துருச்சு, அங்கே மேலதிகாரிகிட்டும் பிரச்சனை வந்துருச்சு, வாக்குவாதம் வந்துருச்சுன்னு சொல்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே அது மாதிரி ஒரு சுமூகமான ஒரு பிரச்சனை, அந்த சுமூகமான பிரச்சனை, அந்த பிரச்சனை சுமூகமாக உங்களுக்கு மாறும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும். மூத்தோரிடமோ இல்லை மூத்த அதிகாரியிடமோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லதாக நடக்கும். சரிங்களா? அதனால் மனதை கண்ட்ரோல் படுத்திக்கோங்க. பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா குடும்ப உறவு சிறப்பாகவே இருக்கும். ஆவணி மாதங்கிறது உங்களுக்கு அற்புதமான மாதமாக வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நிதானத்துடன் அடித்து வைங்க, உங்களுக்கு அனைத்துமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம 12 ராசிக்கு ஆவணி மாதத்தை உள்ள பலனை பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த பலன்களை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.